வணக்கம். தினமொரு தகவல். வெப்பத்தை தணிக்கும் நுங்கு. அதாவது நுங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் இப்போ கோடை காலத்தில் நம்ம நுங்கு வந்து அடிக்கடி சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லது உடம்புக்கு. அது வந்து உடலை நீரோட்டமாக வைத்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கோடை காலத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் நம்ம உடலை நீர்ச்சத்து வந்து அதிகமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த சூழ்நிலையில் நுங்கு சாப்பிட்டோம்னா அப்படின்னா உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்திருப்பது மட்டுமின்றி இயற்கையான முறையில் வந்து நீரிழப்பை வந்து சமாளிக்க உதவுகிறது. அடுத்து செரிமான பிரச்சனைகள் வந்து குறைக்கும். அடுத்து நுங்கு வந்து அமிலத்தன்மை, வயிற்றுப்புண்கள், எரியும் உணர்வு போன்ற பல்வேறு வயிற்று பிரச்சனைகளை குறைக்க பெரிதும் வந்து உதவுது. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் செரிமான பிரச்சனையால் வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த சமயத்தில் இந்த நொங்கு சாப்பிட்றது மிகவும் வந்து நல்லது. அடுத்து எடை குறைக்க உதவும். அதிக அளவு வந்து தண்ணீர் மற்றும் நார்ச்சத்து இருப்பதால் வயிற்று வந்து நீண்ட நேரம் நிறைவாக வைத்திருக்கும். இதன் காரணமாக பசி எடுக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இது குறைந்த கலோரிகள் தான் இருக்கும். அடுத்து சருமத்திற்கு பாதுகாப்பு. கோடை வெயில் பாதிப்பாக வந்து உடலில் வியர்க்குரு, உஷ்ணக்கட்டிகள், தோல் சிவத்தல், தடிப்புகள் போன்ற சரும பிரச்சனைலாம் வந்து வரும். இதனை போக்குறதுக்கு வந்து நொங்கு கொண்டு இந்த நொங்கு நீரை வந்து உஷ்ண கட்டிகள் மற்றும் வியர்க்குரு முது தடவினால் வந்து அது வந்து மறைஞ்சிரும். அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் வந்து நல்லது. சர்க்கரை நோயாளிகள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நொங்கு மிகவும் நல்லது. அது மட்டுமின்றி சர்க்கரை நோயாளிகள் வந்து உடலில் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்வது மட்டுமின்றி அது வைத்திருக்க சீராக வந்து இரத்த சர்க்கரை அளவு வந்து சீராக வைத்திருக்க உதவும். மேலும் இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்வது மட்டுமின்றி எலும்புகள் மற்றும் கண் பார்வை ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அடுத்து கல்லீரலை வந்து பாதுகாக்கும். நுங்கில் பொட்டாசியம் இருந்தது. இது வந்து உடலில் ஏற்படும் நச்சுப்பொருள் வெளியேற்றி கல்லீரல் வந்து பாதுகாத்து மற்றும் பலப்படுத்துகிறது. அப்புறம் நுங்கு வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லை. இது வந்து கோடை காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும் பழம். இது வந்து ஆங்கிலத்தில் வந்து ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்க்கறதுக்கு லிச்சியை போன்று இருக்கும். ஆனால் இதன் சுவையும் வந்து தேங்காய் தண்ணீர் போல் மிகவும் சுவையாக இருக்கும். உண்மையிலே இது வந்து கோடையில் வந்து உடலுக்கு வந்து ஐஸ் கட்டி போல குளுமை தரும் என்றால் மிகையல்ல. இது கோடை காலத்தில் மட்டுமே விற்பனையாகும் என்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் இது இந்தியாவின் தென்பகுதிகள் தான் இது மிகவும் பிரபலமானது. இதில் உள்ள கார்போஹைட்ரேட் மற்றும் கால்சியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்து ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை தரும். இப்பழம் குறைந்த கலோரிகளை கொண்டது. மேலும் நார்ச்சத்து வந்து புரதம், வைட்டமின்கள் சி, ஏ, விட்டமின் இ மற்றும் விட்டமின் கே ஆகிய சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டும். நன்றி, வணக்கம்.